அண்மை செய்தி. அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் Mk Stalin தொடங்கி வைக்கிறார். விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெகதீஷ், விவரங்கள் என்ன?
தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பொங்கல் பரிசு வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது துவங்கி வைத்திருக்கிறார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய நியாய விலை கடையில் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கியிருக்கார். இந்த பரிசு தொகுப்புல 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1000 ரூபாய் மற்றும் முழு கரும்பு ஆகியவை அடங்கிய தொகுப்பை முதல்வர் அந்த குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு வழங்கி இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கியிருக்காரு. அமைச்சர்கள் சக்கரபாணி, பெரிய கருப்பன், சேகர் பாபு, மா சுப்பிரமணியன் ஆகியோர் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. தற்போது இந்த திட்டமான துவங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் அந்தந்த நியாய விலை கடைகளில் முன்னதாகவே எந்த தேதியில் அவர்களுக்கு பரிசு பொருள் வழங்கப்படும் என்று டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில அவர்கள் ரேஷன் கடைகளுக்கு நேரடியாக சென்று தங்களுடைய பரிசு தொகுப்பையும் 1000 ரூபாய் பணத்தையும் பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையிலே அனைத்து இடங்களிலுமே இதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கிறது. அந்தந்த நியாய விலை கடைகளுக்கு சென்று பொதுமக்கள் இந்த பரிசு தொகுப்பையும் 1000 ரூபாய் பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஜெகதீஷ், இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல என்னென்ன பொருட்கள் அடங்கி இருக்கின்றன?
பொங்கல் பரிசு தொகுப்பில் குறிப்பாக அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் கிட்டத்தட்ட 2,10,00,000 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த 1000 ரூபாய் பணம், 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை வழங்குவதற்காக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடைகளிலும் முன்னதாக எந்தவித கூட்ட நெரிசலும் ஏற்பட்டு விடக்கூடாது, அனைவருக்கும் முறையாக கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் எத்தனை குடும்ப அட்டைகள் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் 4 நாட்களாக பிரித்து அவர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் Mk Stalin தொடங்கி வைத்திருக்கிறார். அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 ரொக்க பரிசும் வழங்கப்படுகிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.